நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இப்ப இதுல இருக்க எல்லா திறமையான போட்டியாளர்களுமே ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்திட்டு வராங்க. அப்படி இதுல இருக்க ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய வெற்றிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு பாடி போராடிட்டு இருக்கும்போது அதுல சில பேர் மக்களை ரொம்ப பெரிய அளவுல கவர்ந்துடுறாங்க. அப்படி மக்களை பெரிய அளவுல கவர்ந்த சில திறமையான போட்டியாளர்கள் இந்த காம்போல பாடினா நல்லா இருக்குமேனு எல்லாருமே எதிர்பார்ப்போட காத்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய அதிசயம் தான் இந்த கெட்டப் ரவுண்ட்ல நடந்திருக்கு. அதாவது மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டா இருக்க பெரிய அளவுல கவர்ந்த திறமையான போட்டியாளர்களான ஜான் ஜெரோம் மற்றும் Vignesh இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கெட்டப் ரவுண்ட்ல வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி அசத்திருக்காங்க. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Getup Round நடக்குது. இதற்கு நம்ம சூப்பர் Singer சீனியர்ஸ் மற்ற சீசன் போட்டியாளர்களான முத்து சிற்பி, அஜய் கிருஷ்ணா, சாய் சரண் போன்றவர்கள்லாம் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season ten போட்டியாளர்கள் எல்லாரும் மற்ற சீசன் போட்டியாளர்களோடு சேர்ந்து மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அந்தந்த பாடலுக்கேத்த கெட்டப்லேயே வந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில இந்த சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் மக்களை பெரிய அளவுல கவர்ந்த திறமையான போட்டியாளர்கள்னு பார்த்தா ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாமான்கள் பாடல்களை அற்புதமா பாடி அசத்துற ஜான் ஜெரோம் மற்றும் இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே கோல்டன் ஷவர் வாங்கின திறமையான போட்டியாளரான Vignesh, இவங்க ரெண்டு பேருடைய காம்போல பாட்டு பாடணும்னு மக்கள் நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருந்தாங்க. நம்ம சேனல்லையும் கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இதை. இந்த நிலையில தளபதி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB மற்றும் கே ஜே Yesudas அவர்கள் பாடிய காட்டுக்குயில மனசுக்குள்ள என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து ரஜினிகாந்த் மம்முட்டியா இவங்க ரெண்டு பேருமே செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச உடனே நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் Vignesh அவர்கள் தன்னுடைய கூட பிறவாத அண்ணன் சொல்லி அவருக்கு கிஃப்ட் எல்லாம் தந்து ரொம்ப நெகிழ்ச்சியாகி கண் கலங்கி அழுதுட்டாரு. இந்த இரண்டு திறமையான போட்டியாளர்களுடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸும் நெகிழ்ச்சியான தருணங்களும் ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையே கண் கலங்கி அழுக வச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் தன்னுடைய இனிமையான குரல்னால அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஜான் ஜெரோம் மற்றும் Vignesh பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமை மற்றும் இந்த வாரம் எல்லாரையுமே கண்கலங்க வச்ச அவங்களுக்கிடையே நடந்த நெகிழ்ச்சியான தருணத்தை பத்தியும் இந்த இரண்டு திறமையான போட்டியாளர்களான ஜான் ஜெரோம் மற்றும் Vignesh ல உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.